ஃபர்ஸ்ட்டு வந்து மகேந்திரதா எல்லாம் வச்சுருந்தாங்க அப்புறம் அர்ஜுன் அல்ட்ரா வச்சுருந்தாங்க இப்போ வந்து பவர் ட்ரக் தான் எல்லாமே ஒரு ஏழு வண்டி கிட்ட நம்ம ஊர்லேயே ஆயிடுச்சு உடனே ஃபோன் போட்டு உடனே சொன்ன உடனே வந்து அப்பயே ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துறாங்க நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க வண்டி நல்லா இருக்கு பெனிஃபிட் தான் வண்டியில வண்டி தாராளமாக எடுக்கலாம் அந்த வண்டி ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ வணக்கம் ப்ரோ ஓகே ப்ரோ உங்கள் பேர் உங்கள் ஊர் ப்ரோ என் பேர் சரவணன் எங்கள் ஊர் வந்து கண்ணானந்தில் ஓகே ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராகில் ஹீரோ ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்க ஆ ப்ரோ இந்த டிராக்டர் எப்போது எடுத்தீங்க எங்கே எடுத்தீங்க போன மாதம் எடுத்தோம் ப்ரோ திருக்கோவில் இங்கே அணைகன் தான் ப்ரோ எடுத்தேன் ஓகே ப்ரோ இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக ப்ரோ இருக்கீங்க ஃபீல்டில் நான் வந்து லாரிஜெஸ்ட் தான் ப்ரோ வச்சிருந்தோம் ஃபஸ்ட்டு இப்போ தான் டிராக்டர் எடுத்திருக்கோம் ஓகே அது ஓன் யூஸ்க்காக எடுத்தோம் செங்கல் சூழ வச்சிருக்கோம் செங்கல் ஏற்றுகிட்டு போகிறத்துக்காக வாங்கணும் ப்ரோ ஸோ ஓகே ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்டர் எடுத்துருக்கீங்க ப்ரோ யார் சொல்லியிருத்தீங்க எப்படி வந்து எடுத்தீங்க ஃபஸ்ட்டே கஸ்டமர்கிட்ட கேட்டுருந்தோம் நான் ஃபஸ்ட்லேருந்தே விசாரிச்சிருந்தேன் விசாரிச்சிருந்தோ டக்குன்னு அவர் ஓப்பன் பண்ணார் ஓப்பன் பண்ணேன் அவருட்ட சொன்னோடனே எடுத்துக்கிட்டோம் இல்லை டெமோ வேறு யாரெல்லாம் ஓட்டி பார்த்தீங்களா டெமோ ஓட்டி பார்த்தோம் டெமோ ஓட்டி நல்லா இருந்துச்சு இப்போ டெமோ ஓட்டி பார்த்ததுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் எப்படி ப்ரோ இருக்குது டிஃப்ரெண்ட்ஸ் சேம் தான் இருக்குது ஒன்றும் பிரச்சனை இதுலையுமே மாற்றலாம் கிடையாது டெமோ எப்படின்னு சொன்னா அதே மாதிரி தான் வண்டியாக இருக்குது ஓகே ப்ரோ இப்போ இதே பவுடர்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்ட்டி செவன் இருக்குது ஃபிஃப்ட்டி இருக்குது நீங்கள் ஃபிஃப்டி எடுத்து காரணம் ப்ரோ பார்ட்டி செவன் வச்சிருக்காங்க ஃபிஃப்டின்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குதுன்னு நாங்கள் அதனால் ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டோம் ஓகே ப்ரோ ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன ட்ராக்டர் ப்ரோ இருக்கும் அதிகமா ஏர்னே நிறையா அர்ஜுனாக அதுதான் நிறையா இருந்துச்சு இப்போ பார்த்தா பவர் ட்ரக் வந்தோன்னா பவர் ட்ராக்ல நிறையா பெனிஃபிட் கொடுக்குறாங்க சொல்லிட்டு எல்லாம் நம்ம ஊரில் ஒரு ஏழு டிராக்டர் பவர் ட்ராக் இருக்குது நீங்கள் பவர் ட்ராக் நீங்கள் எடுத்து காரணம்னா ப்ரோ இதில் வந்து ஆஃபர் தராங்க அதே மாதிரி வண்டி நல்லா இருக்கு ஓட்டுறதுக்கு டோ டாக்டர் சேர்த்து ஆஃபரோட கொடுத்துருக்காங்க நமக்கு எத்தனை நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஸோ ஓகே ப்ரோ சர்வீஸ்ல பண்ணிருப்பீங்க ப்ரோ சர்வீஸ் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் இப்போ எப்படி சர்வீஸ் வந்து வீட்டிலேயே வந்து பண்ணுறாங்களா இல்ல ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்றாங்க வீட்டிலேயே வந்து பண்ணாங்க வீட்லேயே பண்ண சொல்லுங்க எப்படி சர்வீஸ்ல எப்படி பண்றாங்க ஒன்னே ஃபோன் போட்ட உடனே சொன்ன ஒன்னே வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துல வந்து சர்வீஸ் பண்ணி நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க ஆஃபர் அஞ்சு அஞ்சு சர்வீஸ் ஆஃபர் ஓகே ப்ரோ இப்போ அஞ்சு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீன் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரோ பெனிஃபிட் இருக்குதுல மாத்த இடத்துல பண்ணும்போது நான் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் எக்ஸ்ட்ரா ஆகும் அவங்க பண்ணும்போது போது ஃப்ரீன்னும் போது நமக்கு அந்த வருமானன்றது கொஞ்சம் அதில் கொஞ்சம் கம்மியாகுது இல்லை எப்படி பார்த்தாலும் அதிலே ஒரு இருபது ரூபாய் இருந்து முப்பது வரைக்கும் சேவிங் ஆகுது ஆமா சேவிங் ஆகுது ஸோ ஓகே ஃபில்டர்லாம் வேறு கொடுத்துறாங்கல்ல அவங்க ஆஃபர்லயே கொடுத்துறாங்க ஆயில் இல்லாமல் ஃபில்டர்லாம் ஸோ ஓகே ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஓட்டிருக்கீங்க ப்ரோ இன்னொரு வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க நீங்கள் நாம் வந்து செங்கல் சூளைக்கு தான் மொத்தமா சே சேட் அடிக்க அதுதான் செங்கல் ஏற்றிட்டு போய் இறக்க டிப்பரில் அதுக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணி வந்துருவோம் ஓகே ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா டிப்பர்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்க ப்ரோ அப்போ அப்படின்னு பார்க்கும்போது டிசி டிப்பர் தான் யூஸ் பண்ணிக்கிறீங்க ஆமாம் ப்ரோ அதிகபட்சமாக எவ்வளோ லோடு வரைக்கும் ப்ரோ நீங்க ஏற்றுறீங்க நாங்க அஞ்சு டன்னு அப்படியே ஏற்றிருக்கோம் ஆறு டன் அஞ்சு டன்னு அதிகபட்சம் அவ்வளவு டன்னு இழுத்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மோடி இறங்குன்னு பாருங்க மோடி வரும்போது ஃப்ரண்ட் யாரும் தூக்குதுங்களா அப்படிலாம் எதுவுமே தூக்கல நல்லா தான் போகுது வண்டி வண்டி யாரும் அடகுதுங்களா வண்டிலாம் அடங்குற பிரச்சனைலாம் எல்லாம் எதுவும் கிடையாது வண்டி தான் போயிட்டு இருக்குது ப்ரோ இப்போ நீங்க அதிகபட்சமா டிசிட்டி பண்ணு பார்த்தீங்கன்னா ரோட் ரன்னிங் அதிகமாக யூஸ் பண்ணி பிடிக்குங்க ப்ரோ ஆமா ப்ரோ ஹை ஸ்பீடு எவ்வளவு போது ப்ரோ ஸ்பீடு என்ன ஒரு நாற்பது இப்பதைக்கு நாற்பது கம்மியா இருக்கும் மனத்துல நாற்பது முப்பத்தஞ்சு அரைக்கும் போகுது ஓகே ப்ரோ அதுல அப்படி போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைடு ஷிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க ஆமாம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி ப்ரோ இருக்கு தான் ப்ரோ இருக்கா சைடில் நல்லா இருக்குது பல ஒரு ட்ராக்டர் எடுக்கிறவங்க சைடில் இருக்க கீர் எடுத்தால் நல்லா இல்லை ஃப்ரண்ட்டில் இருக்கிற எடுத்தால் நல்லா இருக்குது சைடில் இருக்கிறதா நல்லா இருக்கும் ஏன்னா ஃப்ரெண்ட்டில் அப்படி வராது டங்க சைடில் அப்படி தள்ளி அழகாக சூப்பராக போகலாம் ஓகே ப்ரோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பண்ணுற பவுர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க ப்ரோ மூல முழுக்கு திரும்புறதுக்கெல்லாம் எப்படி இருக்குது சூப்பராக இருக்குது ப்ரோ ஈஸியாக திருப்பிக்கலாம் வண்டி ஓகே எந்த மூலமுடையில் விட்டாலும் அழகாக திளிக்கிட்டு வந்துடலாம் வந்து ஓகே ப்ரோ இப்போ மொத்தத்தில் ஷோரூமில் சொன்ன மாதிரி டிராக்டர் இருக்குங்களா மைலேஜ் இவ்வளோ தருன்னு சொல்லி மைலேஜ்லாம் கரெக்டாக தான் இருக்குது அவர் சொன்ன மாதிரி மைலேஜ்லாம் நல்லா இருக்கு ஓகே ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ ரொம்ப நேரம் ஓட்டிருப்பீங்க ப்ரோ சேட்டெலாம் இப்படிங்க ஆமாம் இப்போ அப்படிலாம் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா உடம்பு உங்களுக்கு உடம்பு ஹீட் எப்படி இருக்குது ஹீட்லாம் எது வண்டியோட வைப்ரேஷன் எப்படி இருக்கு வைப்ரேஷன்லாம் எதுவும் கிடையாது ஹீட்டும் கிடையாது நல்லா தான் இருக்கு வண்டி ஓகே நல்லா நல்லாயிருக்கு இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த டிராக்டர் எடுக்க வந்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்னென்னா சொல்ல நினைப்பீங்க வண்டி நல்லா இருக்குது பெனிஃபிட் தான் வண்டியில் வண்டி தாராள இப்ப இந்த வண்டி அதிகமாயிச்சு ஆறு ஏழு வண்டி கிட்ட ஆகிபிச்சு போட்டு இருக்கு நம்ம ஊர்ல ஃபர்ஸ்ட் வந்து மகேந்திரா தான் எல்லாம் வச்சிருந்தாங்க அப்புறம் அர்ஜுன் அல்ட்ரா வச்சிருந்தாங்க இப்போ வந்து பவர் ட்ரக் தான் எல்லாமே ஒரு ஏழு வண்டி கிட்ட நம்ம ஊர்லேயே ஆயிடுச்சு வண்டி அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ நீங்க எடுத்துக்கலாம் ஆமா அவங்க அவங்கள பார்த்தா நம்ம எடுத்தது வண்டி ஓகே ப்ரோ அவங்களாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க நாமளும் அதே மாதிரி டைம் எடுத்ததால நல்லா நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆயிடுஸ் பார்த்தீங்கன்னா ப்ரோ பிரேக் அடிச்சோன்னே நின்றுது வண்டி கிடையாது கிடையாது வண்டி ஓகே ப்ரோ சரி ஓகே ப்ரோ எங்ககிட்ட இவ்வளவு நேரம் தகவல் ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ